உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தர்மபுரி தொகுதியை பொறுத்தவரை பாமகவின் ஸ்டார் வேட்பாளரான டாக்டர் ராமதாஸின் மருமகள் அன்புமணி ராமதாஸின் மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் என்று கூவி கூவி இருந்தவரும் எனது குடும்பத்திலிருந்து யாரேனும் அரசியலுக்கு வந்தால் சவுக்கடி கொடுங்கள் என்று கூறிய டாக்டர் ராமதாஸ் தனது மகன் அன்புமணி ராமதாஸை புறவழியில் பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தார். இந்த முறை தனது மருமகளை வேட்பாளராக்கி இருக்கிறார். ஆக மொத்தம் தமிழக அரசியலில் குடும்ப அரசியல் என்று பேசக்கூடிய வாய்ப்பை ராமதாஸ் இழந்திருக்கிறார். இருந்தாலும் சௌமியா அன்புமணியின் பிரச்சார யுக்தி மற்றும் பாமகவின் செல்வாக்கு, வன்னியர்களின் செல்வாக்கு ஆகியதனால் பிரச்சார களத்தில் ஆரம்பம் முதலே சௌமியா தான் வெற்றி பெறப்போகிறார் என்று கூறியிருந்தாலுமே கூட அவருக்கு கள நிலவரம் மாற்றியிருக்கிறது. திமுகவின் சார்பில் மணி என்பவர் போட்டியிடுகிறார். அவருக்கு ஏவா வேலுவின் பக்கபலம், MRK பன்னீர்செல்வத்தின் முழு ஆசி, பழனியப்பன் அவர்களது முழு தேர்தல் யுக்தி, இவை மூன்றும் மணியை முதல் நிலைக்கு முன்னேறி கொண்டு வந்திருக்கிறது. அதேபோன்று அதிமுகவின் வேட்பாளராகவும் அசோகன் என்பவர் போட்டியிடுகிறார். இந்த மூன்று வேட்பாளர்களுமே வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதனால் இந்த தொகுதி என்பது மிக சூடாகவும் சுவையாகவும் தேர்தல் பிரச்சார களம் இருந்தது. இருந்தாலும் இந்த தொகுதியில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவரை மூன்று நபர்களும் போட்டியிடுவதனால் இங்கு வெற்றியை நிர்ணயிக்கப் போவது கொங்கு வெள்ளாளர் கவுண்டர்களும் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும். இந்த தொகுதியில் திமுக தனது கூட்டணியின் செல்வாக்கினாலும் தொகுதியில் செய்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களினாலும் மணி அவர்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு முழுமையாக பறையரின மக்களின் வாக்கு என்பது திமுகவுக்கு வந்து சேர்கிறது. பழனியப்பனின் தயவினால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர்களின் வாக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சரிபங்காக பெறுகிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரை வெற்றி என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. வாக்கு வங்கியின் சதவீதத்தை பொறுத்துதான் இங்கு திமுகவின் வேட்பாளர் மணி ஜெயிக்கப் போகிறாரா அல்லது சௌமியா அன்புமணி ஜெயிக்கப் போகிறாரா என்பதுதான் இங்கு கள நிலவரம். இங்கு மூன்றாம் இடத்திற்கு அதிமுக செல்வது என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. வெற்றியும் முதலிடம் யாருக்கு, இரண்டாம் இடம் யாருக்கு என்பது தருமபுரி தொகுதியை பொறுத்தவரை கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இது வாக்குப்பதிவின் அடிப்படையில் ஸ்டாலின் அலை இங்கும் அடிக்கப் போகிறதா அல்லது சமூக வாக்குகளின் அடிப்படையில் சௌமியா வெல்லப் போகிறாரா என்பதை தேர்தல் முடிவு என்றுதான் நம்மளால் கணிக்க முடியும். அதுதான் அங்கேய உண்மையான கள நிலவரமாக இருக்கிறது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இங்கு மீண்டும் காங்கிரஸ் போட்டியிடுகிறது. கடந்த முறை எம்பியாக இருந்த செல்லக்குமார் இங்கு தொகுதி பக்கமே வரவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்ததனால் காங்கிரசின் சார்பில் ஒசூரை சார்ந்த முன்னாள் எம்எல்ஏ கோபிநாத் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் ஜெயபிரகாஷ் என்பவரும், பாஜகவின் சார்பில் நரசிம்மன் என்பவரும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வீரப்பனின் மகள் வித்யா வீரப்பன் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியை பொறுத்தவரை செல்லக்குமார் அவர்கள் கடந்த முறை ஜெயித்து காங்கிரஸ் சின்னத்தில் ஜெயித்தாலுமே கூட தொகுதி பக்கம் வரவில்லை என்ற எதிர்ப்பலை ஓங்கி ஒலித்தாலுமே கூட ஸ்டாலினின் நலத்திட்டங்களால் ஒட்டுமொத்த மகளிர்களும் குளுமையாக இருக்கிறார்கள். மகளிர் வாக்கு காங்கிரஸை கரசேற்றுகிறது. புதுமை பெண் திட்டத்தினால் இளைய சமுதாயத்தின் வாக்குகளும் காங்கிரசுக்கு விழுகிறது. இந்த காலை சிற்றுண்டி மற்றும் மோடி எதிர்ப்பு அலை இதெல்லாம் ஒன்று கூடி காங்கிரசின் கை சின்னம் கிருஷ்ணகிரியில் மீண்டும் கை ஓங்குகிறது. இந்த காங்கிரஸ் மற்றும் அதிமுக, பாஜக மூன்று வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் இனத்தை சேர்ந்தவரை நிறுத்தாத காரணத்தினாலும், சந்தனக்கட்டை வீரப்பனின் மகள் இங்கு வேட்பாளராக போட்டியிடுவதனாலும் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி என்பது இந்த தொகுதியில் அதிக அளவில் உயர்ந்து இந்த தொகுதியில் குறிப்பிடத்தக்க வாக்கை, ஏன் நாம் தமிழர் கட்சியில் தமிழக அளவில் அதிக அளவில் வாக்கு பெற்ற வேட்பாளராக வித்யா வீரப்பன் இருப்பார் என்பதுதான் அங்கு கள நிலவரமாக இருக்கிறது. என்ன இருந்தாலும் இரண்டாம் இடம் என்பது அதிமுகவுக்குத்தான் இந்த தொகுதியிலும். எடப்பாடி தனது பலத்தினால் திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் என்பதை ஒட்டுமொத்த தமிழகத்தில் நிரூபித்திருந்தாலுமே கூட இந்த தொகுதியிலும் திமுக கூட்டணியில் காங்கிரசின் கை ஓங்கி வெற்றி பெற்றாலுமே கூட இரண்டாம் இடம் என்பது எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்குத்தான் இங்கு வருகிறது. கிருஷ்ணகிரியில் கை ஓங்குகிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King24x7.